இன்று காலை விண்ணில் ஏவப்பட்ட இந்தியாவின் நூற்று ஓராவது செயற்கைக்கோளான E O S nine திட்டம் தோல்வியடைந்தது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தருகிறார் செய்தியாளர் சந்தோஷ். சந்தோஷ், இன்று காலை விண்ணில் ஏவப்பட்ட P S L V C sixty one rocket, அதாவது இந்தியாவின் நூற்றி ஓராவது செயற்கைக்கோளான E O S nine திட்டம் தோல்வியடைந்துள்ளது. இந்த தோல்விக்கான காரணம் என்ன? முழு விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம். இன்று இந்தியாவில் ஏவப்பட்ட, அதாவது இஸ்ரோவின் நூத்தி ஓராவது ராக்கெட்டான P S L V C அறுபத்தி ஓராவது திட்டம் தோல்வியில் முடிவடைந்திருக்கிறது. குறிப்பாக மூன்றாவது அடுக்கில் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக ஏற்பட்டதன் காரணமாகவே இந்த தோல்வியை தழுவப்பட்டிருப்பதாகவும் இஸ்ரோ தரப்பில் இருந்து அறிவிப்பு என்பதனையும் கொடுத்திருக்கின்றனர். குறிப்பாக ராக்கெட்டினுடைய மூன்றாவது அடுக்கு மற்றும் நான்காவது அடுக்கு பிரிதலுக்கு பிறகு செயற்கைக்கோள் புவி வட்டப்பாதையில் நிலைநிறுத்தப்படும். அதாவது பூமியிலிருந்து ஐநூத்தி முப்பத்தி நாலு கிலோமீட்டர் தொலைவில் விண்ணில் செலுத்தப்பட்டிருந்த பதினேழாவது நிமிட நிமிடத்திற்குள் புவி வட்டப்பாதையில் செயற்கைக்கோள் நிலைநிறுத்தப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் மூன்றாவது அடுக்கில், அதாவது இங்க தரைமட்டத்தில் இருந்து புறப்பட்ட எட்டாவது எட்டு நிமிடம் பதிமூன்று நிமிடங்களில் இந்த தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் என்பதனை தெரிவித்திருக்கின்றன. தற்போது இந்த மூன்றாவது அடுக்கில் ஏற்பட்டிருக்கக்கூடிய தொழில்நுட்ப கோளாறு என்னவாக இருக்கும் என்பதனை தொடர்ச்சியாக ஆய்வு என்பதனையும் செய்திருக்கின்றனர். குறிப்பாக இந்த ஸ்ரீஹரிகோட்டாவில் இருந்து, அதாவது ஆந்திர மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவில் இருக்கக்கூடிய சதீஷ் பவான் விண்வெளி மையத்தின் முதல் ஏவுதளத்தில் இருந்துதான் இந்த ராக்கெட் இன்று சரியாக காலை ஐந்து ஐம்பத்தி ஒன்பது மணிக்கு விண்ணில் ஏவப்பட்டிருந்தது. ராக்கெட் ஏவுதளத்திற்கான கவுண்டர் என்பதும் நேற்றே தொடங்கப்பட்ட நிலையில் இந்தியாவில், அதாவது இந்தியா பாகிஸ்தான் இடையே நடைபெற்றிருக்கக்கூடிய அந்த பதற்றமான சூழலுக்கு இடையில் இந்த ராக்கெட் ஏவுதளம் ஏவுதல் என்பது ஒரு மிக முக்கியமானதாகவே வியந்து பார்க்கப்பட்டது. குறிப்பாக இந்த பார்க்கப்பட்ட இந்த ராக்கெட் என்பது மூன்றாவது அடுக்கில் தோல்வியை தழுவி இருப்பது சற்று வருத்தத்தை தான் கொடுத்திருக்கிறது என்று சொல்ல வேண்டும். குறிப்பாக பார்த்தோம் என்றால் இந்த செயற்கைக்கோளை பொறுத்தவரையிலுமே இதன் முதன்மை செயற்கைக்கோளான P O A S என்ற ஜீரோ ஒன்பது மொத்தம் ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஆறு கிலோ எடை கொண்டது. குறிப்பாக இந்த செயற்கைக்கோளின் மூலமாக இரவு பகல் என எந்த நேரத்திலும் அனைத்து பருவ நிலையிலும் துல்லிய படங்களை எடுக்கக்கூடிய ஒரு செயற்கைக்கோளாக தான் பார்க்கப்பட்டு வந்தது. மேலும் புவி கண்காணிப்பு மட்டுமின்றி நாட்டினுடைய எல்லை பாதுகாப்பு, அதே போல பேரிடர் மேலாண்மை, விவசாயம், காடுகள் பாதுகாப்பு உள்ளிட்ட பல துறைகளுக்கான முக்கிய தகவல்களை இந்த செயற்கைக்கோள் வழங்கும் என்றும் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு என்பதும் இந்த செயற்கைக்கோளின் மீது எழப்பட்டிருந்தது. ஏற்கனவே அனுப்பப்பட்ட ரிசார்ட் ஏ ஏ ஒன் என்ற செயற்கைக்கோளுக்கு மாற்றாக இந்த அதிநவீன செயற்கைக்கோள் என்பதும் அனுப்பப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் இந்த இந்த வெற்றிகரமாக ஏவப்பட்ட P S L V C sixty one rocket என்பது தோல்வியை தழுவி இருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. குறிப்பாக இரண்டாவது நிலை வரையிலுமே இந்த இது வந்து இயல்பாக தான் இருந்தது. மூன்றாவது கட்டத்தில் ஒரு கண்காணிப்பு காரணமாக பணியை நிறைவேற்ற முடியவில்லை என்றும் தெரிவித்து இருக்கின்றனர். இதன் பிறகாகவே இதற்கான ஒரு அடுத்த அறிவிப்புகள் என்பது இஸ்ரோ தரப்பில் இருந்து அறிவிக்கப்படும் என்றும் தகவல் என்பதும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக பல்வேறு முன்னெடுப்புகள் எடுக்கப்பட்டும் அதே போல ஒரு மாதத்திற்கும் மேலாக இதற்கான பணிகள் என்பது தொடங்கப்பட்டு தொடர்ச்சியாக இந்தியாவினுடைய அந்த வெற்றிக்கான பாதையை அழைத்து செல்லும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டது. குறிப்பாக பார்த்தோம் என்றால் புவி கண்காணிப்புக்காக ஒரு ஏவப்பட்ட ஒரு செயற்கைக்கோளாக மட்டுமல்லாமல் நாட்டினுடைய எல்லை பாதுகாப்பையும் இது கண்காணிக்கும் என்றும் தகவல் என்பதனை தெரிவித்திருந்தனர். இதனால் இதனுடைய அந்த ஏ ராக்கெட் ஏவுதளத்தின் போதே அந்த இரண்டாவது அடுக்கில் இருந்துதான் அதன் என்பது பிரியக்கூடும். அப்போதுதான் இந்த மூன்றாவது அடுக்கில் இந்த கோளாறு, தொழில்நுட்ப கோளாறு என்பது ஏற்பட்டிருப்பதாகவும் தகவல் என்பதனை தெரிவித்திருக்கின்றனர். தொடர்ச்சியாக இந்த இங்கு அனுப்பப்பட்ட நூறாவது ராக்கெட் வெற்றியை தழுவப்பட்டிருந்த நிலையில் இந்த நூத்தி ஓராவது ராக்கெட் மீது எதிர்பார்க்கப்பட்ட எதிர்பார்ப்பு என்பது சற்று பின்னடைவு ஏற்படுத்தி இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த வகையில் ஸ்ரீஹரிகோட்டாவில் இன்று ஏவப்பட்ட இந்த P S L V C sixty one rocket தோல்வியை தழுவி இருப்பதும் குறிப்பிடத்தக்கது.
சந்தோஷ், தகவல்களை பதிவு செய்தமைக்கு நன்றி.